ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ஒரு குழம்பு செய்ய போகிறேன். இது வந்து உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், கறி மிளகாய் போட்டு வதக்கி ஒரு குழம்பு செய்ய போகிறேன். கறி மிளகாய் போட்டு குழம்பு வைக்கும்போது நல்ல சுவையாக இருக்கும். அதுதான் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே, அப்போ மரக்கறி, அதனால் இன்றைக்கு இந்த குழம்பு வைக்கலாமென்று இருக்கிறேன். அதுக்கு நான் எல்லாம் பலகையில் எல்லாம் கழுவி ரெடி பண்ணி கழுவி போட்டு வச்சிருக்கிறேன் எல்லாம். இனி இதை வெட்டி போட்டு கறி செய்யணும். அதுக்கு நான் உள்ளி எடுத்து வச்சுக்கிறேன். 2 உள்ளி, மற்ற கொஞ்சம் வெங்காயம், மற்றது ஒரு பச்சை மிளகாய். இது வேறு தேவைக்கு வச்சுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் இதுக்கு கறி போட போகிறேன். ஒரு குடமிளகாய், ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, இன்னும் ஒரு சின்ன குட்டி உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி பழம். மற்றதெல்லாம் தாளிக்கிற சாமான்கள்லாம். பிறகு தூள், உப்பு, மஞ்சள், இதெல்லாம் செய்முறையில் நாங்கள் பார்க்கலாம். முதல்ல இதை வெட்டி எடுப்போம். இந்த மாதிரி நீள சேப்பில் வெட்டி வச்சுக்கிறேன். கறி மிளகாயும் இந்த மாதிரி நீள சேப்பில் வெட்டி வச்சுருக்கு பாருங்கோ. இந்த கறி மிளகாய் போட்டு கறி வைக்க நல்ல சூப்பராக இருக்கும் குழம்பு வைக்க. சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ வந்து நான் வந்து எண்ணெய் விடுறேன். இப்போ கடுகு போடுவேன், கொஞ்சம் கடுகு. அடுத்தது பெருஞ்சீரகம், வெங்காயத்தை போடுவேன். வெங்காயம், உள்ளி எல்லாத்தையும் சேர்த்து போடுறேன். அதோட இதையும் போடுறேன். வதங்கி வரட்டும். இதோட ஒரு பச்சை மிளகாய் அப்படி கீறிட்டு போடுறேன். இப்போ இப்படி வதங்கட்டும். இப்போ ஓரளவு வதங்கிட்டுது. இப்போ தக்காளி பழம் போடுறேன். தக்காளி பழத்தை நீள சேப்பில் வச்சுட்டு போடுறேன். இப்போ உருளைக்கிழங்கு அவிச்சு கறி வைக்காமல் இப்படி இது வந்து நான் இப்போ கூட்டி தான் அவிய வைக்க போகிறேன். வதக்கி போட்டு கூட்டி தான் அவிய வைக்க போகிறேன். இப்போ ஒரே சட்டியிலேயே எல்லாத்தையும் செய்யலாம். உருளைக்கிழங்கு அவிச்சு வைக்கிறது அது இன்னும் ஒரு வகை, இது இன்னும் ஒரு வகையான கறி. இப்போ உருளைக்கிழங்க போடுறேன். இப்போ இதுக்கு உப்பு போடுறேன். இப்போ இதுக்கு வெந்தயம் போடுறேன். வெந்தயம் போட்டு கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தூள், சிறிதளவு மஞ்சள். இப்போ எல்லாத்தையும் கலந்து விடுவோம். மஞ்சள் உப்பெல்லாம் போட்டுட்டோம். கலந்துட்டு இதுக்கு நாங்கள் இப்போ தேவையான அளவு தண்ணி விடுவோம். கருவேப்பிலையே மறந்துட்டேன், இப்போ போடுறேன். ஓகே, இப்போ நாங்கள் தண்ணி விடுவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடுவோம். உருளைக்கிழங்கெல்லாம் அவிஞ்சு வரணும். இப்போ குழம்பா வைக்கிறதா இருந்தால் இப்போ தண்ணி விடணும். இப்போ அவிஞ்சு வரட்டும். உப்பு போட்டுட்டோம். அப்புறம் பார்த்து செய்யலாம் உப்பு. மற்றது பழப்புளி விடணும். பழப்புளி வந்து நான் ஊற வச்சிருக்கிறேன். அப்புறம் தக்காளி பழம் போட்டது அதுலேயும் புளி இருக்குது. நாங்கள் பார்த்து பிறகு விடலாம். நான் மூடி விட்டேன். நான் இப்போ திறந்து பார்ப்பேன். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒருக்கா கலந்து விடுவேன் அப்படியே எல்லா இடமும். இப்போ எல்லா பக்கமும் இந்த உருளைக்கிழங்கு அவியும். வந்து உப்பையும் நாங்கள் இப்போயே பார்த்து கொள்ளலாம். காணாட்டி போட்டுக்கொள்ளலாம். கொஞ்சம் காணாது நான் போடுறேன். உருளைக்கிழங்கு இன்னும் அவிய கிடக்கு. இப்போ மூடி விடுவோம். பார்ப்போம். உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டு கொண்டு பார்ப்போம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் அவிஞ்சிட்டுது, இன்னும் கொஞ்சம் அவியணும். இப்போ நாங்கள் புளி விடுவோம். கொஞ்சமாக தான் புளி விட போகிறேன், பார்த்து செய்யணும். ஏனெண்டா தக்காளி பழமும் அதுலேயும் புளித்தன்மை இருக்கிறபடியாக பார்த்து அளவாக தான் விடணும். வாயில் வச்சு பார்க்கணும். ஏன்னு சொன்னால் புளி கூடினாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. அப்புறம் கொஞ்சம் புளி விட்டால் காணும். ஏனென்றால் இது தக்காளி பழத்தில் இருக்க புளி இருக்கிறபடியாக இன்னும் கொஞ்சம் விடுறேன். இப்போ இதுக்கு நாங்கள் கொஞ்சம் பால் விடுறோம். இது தேங்காய் பால்லாம் விடுறேன். நீங்கள் எதண்டாலும் விடலாம்.
கொஞ்சமாக பாலும் விட்டாச்சு. இந்த கறி வந்து சோத்தோட சாப்பிடலாம், புட்டுக்கு, சோத்துக்கு. மற்ற இடியப்பம் வேண்டாம், நல்லா தண்ணி குழம்பா வச்சா இடியப்பத்துக்கும் நல்லது, நல்லா இருக்கும். இடியப்பம் சாப்பிடவும் எல்லாத்துக்கும் இது சாப்பிட நல்லா இருக்கும். உங்களுக்கு தண்ணி குழம்பா வேணுமெண்டா தண்ணியாக, கொஞ்சம் கட்டியாக வேணுமெண்டா கட்டியாக விரும்பினபடி வைக்கலாம். நான் ஆக கட்டியாக இல்லாமல் ஆக தண்ணியாக இல்லாமல் வைக்கிறேன். கொதிச்சு வரட்டும். இப்போ நாங்கள் கடைசியாக தாளித்து போடுவோம். மற்ற கறிகளுக்கு போடாமலும் விடலாம். நாங்கள் மற்ற கறி தாளிக்க இதுக்கும் போட போகிறேன். இப்போ நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாகிட்டுது. கொஞ்சம் கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் கொஞ்சம் போடுவேன். வெங்காயம் போட்டுட்டேன், மறந்து போய் வெங்காயத்தை போட்டுட்டேன். ஓகே, இப்போ எல்லாத்தையும் போடுவோம். கறிவேப்பிலை, செத்த மிளகாய், இப்படி எண்ணெயோட அள்ளி இதுக்கு போடுவோம். எல்லாம் கலந்தாச்சு. கறி ரெடி ஆகிட்டுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு இத்துடன் வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.